ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு கேள்வி ஈஸியா பார்ப்போமா maths ல? இது பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சியோட இயர் கொஸ்டின், ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு டைப்பும் கூட. ஓகேவா? நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கோ பிரைம் பேர், எது சார்பகா இணை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்ப சார்பகா இணைனா என்னன்னு தெரியணும். இப்ப பாருங்க, ஒரு இணைனா ரெண்டு நம்பருக்கும், இந்த ரெண்டு நம்பருக்கும் பொதுவான வாய்ப்பாடா ஒன்னாவது வாய்ப்பாடு மட்டும் வந்துச்சுன்னா அது கோ பிரைம் பேர், சார்பகா இணை. ஒன்னாவது வாய்ப்பாடை காட்டிலும் எக்ஸ்ட்ராவா அதுக்கு ஒரு வாய்ப்பாடு வந்தா கூட அது சார்பகா இணை அல்ல. இங்க சார்பகா இணை தானே கேட்டிருக்காங்க. அப்ப நான் பாக்குறேன், 21க்கும் 42க்கும் மூணாவது வாய்ப்பாடு வரும். அப்ப கண்டிப்பா இது என்னோட கோ பிரைம் பேர் இல்ல. 9, 63 இதுக்கும் மூணாவது வாய்ப்பாடு வரும். அப்ப இதுவும் என்னோட கோ பிரைம் பேர் இல்ல. இப்ப பாருங்க, 36, 15 இதுக்குமே மூணாவது வாய்ப்பாடு வரும். அப்ப இதுவும் என்னோட கோ பிரைம் பேர் இல்ல. 11, 21 பாத்தீங்கன்னா இது ரெண்டுத்துக்கும் பொதுவான வாய்ப்பாடு ஒன்னாவது வாய்ப்பாடு மட்டும் தான் வரும், வேற எந்த வாய்ப்பாடும் வராது. அப்ப இந்த நாலு ஆப்ஷன்ல ஆப்ஷன் டி தான் என்னோட கோ பிரைம் பேர். ஓகேவா? சார்பகா இணை. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, இதுல பாருங்க, 15, 42 மூணாவது வாய்ப்பாடு வருமா? ஓகே, அடுத்து 15, 94ன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு எந்த வாய்ப்பாடும் இல்ல பொதுவா. அடுத்து பாருங்க, 15, 235 இது ரெண்டுமே அஞ்சுல முடிஞ்சிருக்கனால அஞ்சாவது வாய்ப்பாடு வரும். அப்ப இதுவும் என்னோட கோ பிரைம் பேர் இல்ல. அடுத்து பாருங்க, 51, 141 இதை கூட்டி பார்த்தா 6, இதை கூட்டி பார்த்தா 6. அப்ப இது ரெண்டுமே மூணாவது வாய்ப்பாட்டுல வரும். அப்ப கண்டிப்பா இதுவும் என்னோட கோ பிரைம் பேர் இல்ல. அப்ப பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் என்னோட கோ பிரைம் பேர். அப்ப இந்த மாதிரி பொதுவான வாய்ப்பாடா ரெண்டுத்துக்கும் ஒண்ணுன்னு எது வருதோ அதுதான் நம்மளோட கோ பிரைம் பேரா இருக்கும். ஓகேவா? இந்த நாலு ஆப்ஷன்ல எது கோ பிரைம் பேரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க. Thank you.